இப்போது 2004இல் வந்த 5 ரூபாய் நாணயம் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 2004இல் வந்த எல்லா நாணயம் வந்து நல்ல விலை போகுமான்னு கேட்டிங்கன்னா போகாது. அதோட மின்ட் மார்க் பொறுத்து தான் வந்து அந்த காயினோட ப்ரைஸ் வந்து அதிகமான விலைக்கு போகும். இப்போது 2004இல் வந்த மும்பை மின்ட் 5 ரூபாய் நாணயம், இந்த காயின் வந்து காமன் காயின் தான், அதிக விலை போகாது. இப்போ 2004இல் வந்த கொல்கத்தா மின்ட், இந்த காயின் வந்து ஸ்கேர் கேட்டகிரி. ஸ்கேர் காயின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைந்த அளவில் வந்து அந்த காயின் வந்து அச்சிட்ருப்பாங்க. இந்த காயின் வந்து மார்க்கெட்டில் 100 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ண முடியும். இப்போ பார்க்குற காயின் வந்து ஹைதராபாத் மின்ட். இந்த காயின் தான் வந்து ரொம்ப ரேரான காயின். 2004இல் வந்து இந்த காயின் தான் வந்து ரேரான காயின். இந்த காயின் வந்து இப்போ 1000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க, காயினோட கண்டிஷனை பொறுத்து. இப்போ உங்ககிட்ட 2004இல் ஹைதராபாத் மின்ட் காயின் வந்து எரர் காயினாக இருந்துச்சுன்னா அந்த காயின் வந்து 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் டீலர் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, காயினோட கண்டிஷனை பொறுத்து. நீங்கள் காயின்ஸ் மற்றும் கரன்சியை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் காயின் கலெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.